சிவாய மகா பெரிவா திருவடிகளே சரணம். MindSphere நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருடைய வாழ்க்கையும் சம்மந்தப்பட்டது. மனது தெளிவடையணும், மனது தெளிவாக இருக்கணும். மனது தெளிவாக இருக்கணும் அப்படின்னா விலகி இருக்கணும் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சது. எப்படி அது விலகி இருக்கிறது? ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போது ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்கன்னே வச்சுக்கோங்களேன். நம்ம மனசுக்குள்ளே நம்ம நினச்சிட்ருப்போம், நம்ம இல்லைன்னா இந்த ஆஃபீஸே இல்லை, நம்ம இந்த வேலையை செய்யலைன்னா யாருமே செய்யறதுக்கு இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். அந்த மாதிரி எதுவுமே கிடையாது வாழ்க்கையில் அப்படிங்கிறத நம்ம உணரணும். நீ இல்லைன்னா இன்னொருத்தவங்க அப்படின்னு தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கக்கூடிய உலகம் இது. அப்படி நம்ம நினச்சி வாழ்ந்துட்டோம் அப்படின்னா நம்மளை தூக்கி போடும்போது நம்மளால் அதை ஏற்றுக்க முடியாது. ஒரு சிலர் அந்த அந்த நிலைமையில இருந்தாங்கன்னா தற்கொலை எண்ணத்துக்கு கூட போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உறவுகளிடையோ, குடும்பத்திலேயோ, நம்ம வேலை செய்கிற இடத்துலையோ, நம்மளுடைய நட்பு வட்டாரத்திலேயோ இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து கொஞ்சம் விலகி இருக்க பழகுங்கள். நீங்கள் விலகி இருந்து நீங்கள் உங்களுடைய டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணணும். ஒருத்தர்கிட்ட நீங்கள் ஒன்று கேட்குறீங்க, நீங்கள் அவங்களுக்கு நிறைய செஞ்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க செய்யாததுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் உண்மையை உணர்ந்துக்கணும். அவங்க செய்யறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். திரும்ப திரும்ப நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, இவங்களுக்கு நம்மளை விட்டால் கதி கிடையாது, அதனால தான் நம்மக்கிட்டேயே கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு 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 கால்குலேஷனுக்கு வந்துடுவாங்க. அப்போ நம்மளை இன்னும் ஏமாத்துறதுக்கு தெளிவாக முடிவெடுப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த ஒரு காலகட்டத்திலும் எல்லார்கிட்டையுமே தாமரை இலை தண்ணீர் போல் வாழ கற்றுக்கொள்ளணும். அதனால தான் அந்த தாமரை இலை தண்ணீர் அப்படிங்கிறத கடவுள் படைச்சிருக்கார். நமக்கு அதை உதாரணமாக காட்டுறாங்க. ஏன் காட்டுறாங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு சில இடையூறுகள் இருக்கும் பொழுது நம்மளால் முடியலை அப்படின்னா பேசாமல் இருக்க பழகணும். அதுவும் கஷ்டம்தான். ஏன்னா நீங்கள் ரொம்ப ஒரு சிலரை விரும்பியிருக்கலாம், நீங்கள் ரொம்ப ஒரு சிலரை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கலாம், நீங்கள் வந்து அவங்க தான் வாழ்க்கை நினச்சிருந்துருக்கலாம், அவங்களுக்கு நீங்கள் நிறைய செஞ்சுருக்கலாம், அவங்களுக்காக நீங்கள் நிறைய அவமானப்பட்டிருக்கலாம், நிறைய இருக்கும். ஆனால் திடீர்னு ஒரு நாள் உங்களை தூக்கி எறியும் பொழுது உங்களால் அதை வந்து தாங்கிக் கொள்ளவே முடியாது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா எல்லா சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்தும் கொஞ்சம் விலகி இருக்க பழகணும். ரொம்ப கஷ்டம்தான்.
நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், கஷ்டம்தான். ஆனால் நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறத மனதில் கொஞ்சம் போட்டு வைக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தாமரை இலை தண்ணீர் போல் வாழ ஆரம்பிப்பீங்க. உங்கள் மனது தெளிவாகும். உங் உங்களுக்கே உங்கள் மேலே நம்பிக்கை வர ஆரம்பிக்கும். நீங்கள் உங்களுக்கு உங்களை பிடிக்க ஆரம்பிக்கும். ரொம்ப ஒரு நல்லதொரு வாழ்க்கையை நீங்கள் வாழற மாதிரி உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். தயவு செய்து யாரையும் முழுமையாக நம்பாதீர்கள். நம்பிக்கை அப்படிங்கிறதுக்கு இப்போ இந்த உலகத்தில் சாத்தியம் இல்லை. ஒரு சிலர் நம்பலாம். நீங்கள் அதை வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒருத்தவங்களுக்கு செய்வீங்க, அவங்க இன்னொருத்தவங்களுக்கு செய்வாங்க. உங்கள்கிட்ட இருந்தே வாங்கி இன்னொருத்தவங்களுக்கு செய்வாங்க. அது உங்கள் கண் முன்னாடியே தெரியும். அப்போ நீங்கள் எதை நம்புறீங்க? அவங்க இவங்களை விட்டுட்டு இன்னொருத்தவங்களுக்கு செய்வாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க. இதுதான் வாழ்க்கை. அப்போது இந்த வாழ்க்கையில் பட்டும் படாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்மளுடைய மனது தெளிவாகிறதுக்குரிய ஒரே ஒரு வழி. அப்போது நீங்கள் பேசுகிறத குறைச்சிக்குங்க, எதிர்பார்க்கிறத குறைச்சிக்குங்க, எல்லோரிடமும் விலகி இருக்க பழகுங்கள். கண்டிப்பாக நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுடைய தெளிவு உங்களை ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை பாதைக்கு எடுத்துகிட்டு போகும். உங்களால் நீங்கள் நினச்சதை அச்சீவ் பண்ண முடியும், சாதனையாளராக மாற முடியும். இல்லைன்னா தினமும் ஏங்கி ஏங்கி சண்டை போட்டு கஷ்டப்பட்டு மனதும் தெளிவில்லாமல் உடல்நிலை சரியில்லாமல் தான் நமக்கு போகும். நமக்கு அந்த வாழ்க்கை வேண்டாம். நம்ம விலகி இருந்து வெற்றி பெறுவோம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.